ஹாய், ஹலோ, வணக்கம் யூடியூப் நண்பர்களே. ரொம்ப நாளாச்சு நம்ம வீடியோ போட்டு சேனலில் கொஞ்சம் வேலை ரொம்ப பிஸி ஆகிடுச்சு, டைம் கிடைக்கல. இப்போ நம்ம கொஞ்சம் சேல்ஸ் வீடியோ போட்டிருக்கோம். நம்மளோட லாஃப்டில் உள்ள சிக்ஸாக அப்டேட்டும் போட்டிருக்கோம், குஞ்சு புறாக்களோட அப்டேட் போட்டிருக்கோம், சேல்ஸ் அப்டேட் போட்டிருக்கோம். இது நம்ம அண்ணாட்ட இருக்க இந்த புறா கிங்கு ப்ரீடிங் பேர், பியூர் ஒயிட்டில். இது சேல்ஸு தான். பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் டிஸ்பிளேலையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் நம்பர் கொடுக்குறேன். இது ப்ரீடிங் பேர் Australia, pure white, pure white female. அந்த ரெட் கலர் வந்து மேலு. நல்லா அருமையான ப்ரீடிங் ஜோடி. அந்த ஃபூட்டெல்லாம் பாருங்கள், பாம்ஸ் பாருங்கள், கால் பாம்ஸ் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, எவ்வளோ லென்த்தாக இருக்குன்னு பாருங்கள். அது கொஞ்சம் ப்ரீட் பண்ணுறதுக்காக கொஞ்சம் லைட்டாக கட் பண்ணி வச்சுருக்கு. நல்லா ஃபெதர்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். நல்ல ப்ரீடிங் ஜோடி, அருமையான ரெண்டு குஞ்சும் காப்பாற்றும். பிடிச்சிருந்துச்சின்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நார்மல் கால் ஒர்க் ஆகாது, ஏன்னா நம்ம வெளிநாட்டில் இருக்கிறனால நம்ம வந்து வாட்ஸ்அப் மட்டும்தான் ஒர்க் ஆகும். டிஸ்கிரிப்ஷன்லையும் டிஸ்பிளேலையும் நம்பர் கொடுக்குறேன், வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். இது வந்து சேல்ஸு தான், சரியா? நீங்கள் ஒரு நல்ல ஃபேன்சி பீஜியன் உங்கள் லாஃப்டில் செட் பண்ணணுன்னு நினச்சிங்கன்னா இந்த ஜோடியை நீங்கள் எடுத்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இதுலேயே நம்மகிட்ட பியூர் ஒயிட்டு ஜாக்லேயும் கூட ஒன்று இருக்குது. அது இந்த வீடியோவில் ஆட் பண்ணலை, ஏன்னா அது வந்து அடையில் இருக்குது, குஞ்சு பொரிக்கிற டைமாக இருக்குது, அதனால் வந்து அதை ஆட் பண்ணலை. இது முஸ்கி சேக்கிங்லாம் பாருங்கள், மார்க்கிங்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். சேக்கிங்லாம் நல்லா சூப்பராக இருக்கும். முக்காத்தரம் இது வந்து ரெட் முஸ்கி, நல்லா இந்த கலர்லாம் எங்கேயும் கிடைக்காது. நல்லா டார்க் ரெட்டு, அருமையாக இருக்கும். ஒன்றா பிறந்தது தான், ஆனால் பாருங்களேன் அடிச்சுக்கிட்டு சண்டை போடுற மாதிரி இருக்குது. ஆனால் ரெண்டும் ஒன்றா பிறந்தது தான். பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவைன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. இதுவும் சேல்ஸ் தான். நம்ம சேனலுக்கு நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணணும். கமெண்ட் பண்ணுங்கள், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அப்போ தான் பிகினிங், நம்ம வந்து ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்லாம் கிடையாது. அவங்களோட சப்போர்ட்டு எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சேனல் ரன் பண்ண முடியும். இது இன்னொரு பட்டா, முஸ்கிலே இன்னொரு பட்டா. இப்போ நீங்கள் பார்த்தீங்களா, அதுக்கு அடுத்து வந்த செட்டு இது. இது பட்டா தான், அதை விட சின்னது, ஒரே பேரண்ட்டுக்கு வந்தது தான். இதுவுமே பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த சேக்கிங்லாம் பாருங்கள், பெண்டு குவாலிட்டியை பாருங்கள், மார்க்கிங்லாம் பக்காவாக இருக்கும், எந்த மிஸ் மார்க்கும் கிடையாது. புறா பற்றி தெரிஞ்சவங்களுக்கு நல்லா இருக்கும், பார்த்தோன்னே அவங்களுக்கு பிடிக்கும். புறா பற்றி நல்லா தெரிஞ்சவங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். கலருமே ஒன்றரை ஃபுல்லான கலர், ரொம்ப சூப்பரான கலரு.
நல்ல பெண்டிங் குவாலிட்டி. பட்டாலே எடுத்து நீங்கள் செட் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். உங்களோட லாஃப்ட்டில் நல்லா செட் ஆயிரும் உடனே. ஈஸியாக இருக்கும், பழகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் பட்டாவெல்லாம் சேல் பண்ணுறது. பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஏதாவது நிறைய குறைகள் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். கமெண்டில் நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். நீங்கள் டேரெக்டாக வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் என்கிட்ட வந்து டிஎம் பண்ணலாம். ஓகேவா? இது கர்ண ஃபீமேலு, நல்லா ஒரு 4 வயசு இருக்கும். இது நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஃபீமேலு. இதுக்கு ஏற்ற மேல் நம்மகிட்ட கிடைக்க மாட்டேங்குது, செட் ஆகலை. அதனால தான் சேல்ஸில் போட்டாச்சு. யாருக்காவது தேவைன்னா எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரொம்ப குவாலிட்டியான ஃபீமேலு. சரியா? அடினா பக்காவாக 100% அடிக்கும், டைமிங்கும் எடுத்து பறக்கும். ஓகேவா? இதுவும் நம்மகிட்ட வந்து சேல் தான். இது வந்து மேலு, கர்ணை, ஓவர் அடி, நல்லா அடிக்கும். அடி தரமான அடி இருக்கும். இது வந்து பேராகவே நம்ம வந்து சேலுக்கு போட்டிருக்கோம். உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட தான் இருக்குது இந்த புறா. அவங்க லாஃப்ட் க்ளீன் பண்ணுறாங்க, லாஃப்ட்டு மாற்ற போகிறாங்க, அதுக்கான ஒரு சேல் போட்டிருக்காங்க. இது இப்போ அடிக்கிறது வந்து ஃபீமேலு ப்ரோ, பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட யூடியூப் சேனல் நண்பர்களே, யூடியூப் நேயர்களே, தரமான அடிப்புறா உங்கள் லாஃப்டில் செட் பண்ணணும்னு சொன்னீங்கன்னா இந்த ஜோடியை நீங்கள் பிக் பண்ணிக்கோங்க. நல்ல தரமான குவாலிட்டியான ஒரு அடிக்கரணை, ஓவர் அடி கரணை பேர் ரொம்ப அருமையாக இருக்கும். இவங்க தான் நம்ம லாஃப்டில் வந்திருக்காங்க. ரோமர் பட்டா நல்லா சூப்பராக அல்மண்டில் வந்து இறங்கியிருக்காங்க. அல்மண்டு கலரில். இன்னும் கொஞ்சம் ஒரு மாதத்தில் கலர் மாறிடும். நம்ம லாஃப்டில் முதல் முறையாக பியூர் ஒயிட்டில் ரோமர் பட்டா இறங்கியிருக்கு, ரோமர் சிக்கு. அது நான் குஞ்சு மாற்றி வச்சுருக்கேன். அந்த ஆஸ்திரேலியாவில் அந்த பிளாக் ஒயிட் ஆஸ்திரேலியா இருக்குன்னு போகும்போதே சொல்லியிருந்தேன்ல, அதோட ஒரு குஞ்சு எடுத்து நான் அதுக்கு மாற்றி வச்சுருக்கேன். அது உடனே அடுத்த முட்டை போட்டுருச்சு. அதனால் இந்த ரோமர் வந்து ஒரு முட்டையை உடச்சிட்டாங்க. ஒரு குஞ்சு தான் பிடிச்சிருக்காங்க, ஒயிட்டில் பிடிச்சிருக்காங்க. ஆனால் இவங்க பேரண்ட் வந்து அப்ளக்கு, ஜாக்கில் அப்ளக்கு. இவங்களுமே மூணு சிக்ஸுமே ரோமர் சிக்ஸ் தான். நல்ல குவாலிட்டியான நம்பர் 1 குவாலிட்டியான புறாக்கு வந்தது. 1000 அடித்து வந்த ஃபீமேலுக்கு வந்த பட்டா தான் இந்த 2 பட்டா. அந்த சப்ஜாவில் அந்த ஜாக்கு அந்த அப்ளக் மாதிரி வந்திருக்குல்ல, அது வந்து வேறு இதோட மாற்றி வச்சுருக்கேன். அதுவும் ரொம்ப நல்ல லைனேஜ் தான். ரெக்க வரல தலைவலையில் வந்திருக்கு. அவங்க அப்பா மாதிரி வந்திருக்கு அப்படியே. அது தஞ்சாவூரில் நம்ம நண்பர்கிட்ட எடுத்த மேல் தான் அந்த ரோமர், அருமையான மேல். அதுவும் ரேசிங் ஓட்டின மேல் தான். அது தஞ்சாவூரில் ரேசிங்கில் கலந்துக்கிட்ட மேல் தான் அந்த அப்ளக் பட்டா. அவங்களோட அப்பா வந்து நல்ல டைமிங்கு ஸ்பீடாக வந்தது. அவங்க இப்போ ப்ரைஸ் அடித்தவங்க தான் அவங்க. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம புறா எல்லாத்தையும் பார்த்து வாட்ச் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.